இன்றைக்கு வந்து என் மாமியார் செய்கிற முறைப்படி நான் இறால் கறி வைக்க போகிறேன். அதுக்கு வந்து நான் ஒரு செப்பரேட்டான பவுல் எடுத்து வச்சுக்கிறேன். எடுத்து வச்சுக்கொண்டு இதில் வந்து இறால் இருக்குது. நான் அஞ்சூறு கிராம் இறால் எடுத்து க்ளீன் பண்ணி போட்டு இந்த வாலையும் இந்த தலையையும் வந்து இப்படி விட்டுருக்கிறேன். இப்போ இதை இதில் போடுங்க. உங்களுக்கு தேவைக்கான உப்பு சேருங்க. பட் நான் இப்போதைக்கு ஒரு டீஸ்பூன் சேர்க்கிறேன். இதில் வந்து மஞ்சள் இருக்குது, ஒன் ஃபோர் டீஸ்பூன் மஞ்சள், இதையும் இதில் போடுங்க. இதில் வந்து தனி மிளகாத்தூள் இருக்குது, நாலு டீஸ்பூன் நான் யூஸ் பண்ண. உங்களோட உரைப்பை பார்த்து நீங்கள் சேருங்க. இதில் வந்து சிங்களாக்கள் பாய்க்கிற கறித்தூள் இருக்குது, துணப்பாகான்னு சொல்கிறேன். நான் ஏற்கனவே இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறேன். இதில் வந்து ஒரு டீஸ்பூன் துணப்பாகா இருக்குது. இப்போ இதையும் இதில் போடுங்க. இதில் வந்து வெந்தயம் இருக்குது, ஒன் எயிட் டீஸ்பூன், இதையும் இதில் போடுங்க. இதில் வந்து கொரக்கா புளி இருக்குது, கடும் புளின்னு சொல்கிறது, ஒன்று எடுத்திருக்கிறேன். எல்லாட்டிக்கும் நாலு கிராம் வருது. இப்போ இதையும் இதில் போடுங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த இருக்குது. இப்படி நான் இதை நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கிறேன். மிக்ஸ் பண்ண பிறகு இப்படி தூக்கி வைங்க ஒரு பத்து நிமிஷம் மேரினேட் பண்ணுறதுக்கு, இந்த தூளெல்லாம் நல்லா ஊறி வர்றதுக்கு. இதில் வந்து மண் சட்டி எடுத்து வச்சிருக்கேன். நான் அடுப்பை வந்து என்ன ஆன் பண்ணல. ஆன் பண்ணாமல் நாங்கள் மேரினேட் பண்ணி வச்ச இறால் இருக்குது, பத்து நிமிஷம் ஆயிட்டு. இப்போ இதை இந்த மண் சட்டியில் போடுங்க. இதில் வந்து தேங்காய் பால் இருக்குது, ரெண்டு அம்பால் புளிஞ்சு வச்சிருக்கேன். ஒரு கப் இல்லாட்டிக்கு இருநூற்றி ஐம்பது மில்லி லிட்டர் தேங்காய் பாலை மேரினேட் பண்ணி வச்ச இந்த டிஷ்ஷில் இதை வாஷ் பண்ணி எடுங்கோ. இப்போ இந்த பாலை இதுக்குள்ள விடுங்கோ. இதில் வந்து தேங்காய் பால் இருக்குது, ரெண்டாம் பால். நான் அரை கப் இல்லாட்டிக்கு நூற்றி இருபத்தஞ்சி மில்லி லிட்டர். ஸோ டோட்டலியாக தேங்காய் பால் வந்து ரெண்டாம் பால் சேர்த்துருக்கிறேன். ஒன்றரை கப் இல்லாட்டிக்கு முந்நூற்றி எழுபத்தஞ்சு மில்லி லிட்டர். இதில் வந்து ஒரு சின்ன வெங்காயத்தில் பாதி எடுத்து வெட்டி வச்சிருக்கேன். இப்போ இதையும் இதில் போடுங்க. உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா சேர்ங்க. பட் நான் நாலு பச்சை மிளகா சேர்க்கிறேன் சின்னன். இதில் வந்து உள்ளிப்பல் இருக்குது, நான் ஆறு உள்ளிப்பல் எடுத்திருக்கேன். இப்போ இதையும் இதில் சேருங்க. இதில் வந்து கருவா இருக்குது, ஒரு பீஸ் கருவா. இதில் வந்து ரம்பை இருக்குது, நான் நாலு ரம்பை பீஸ் போடுறேன். இதில் வந்து கருவேப்பிலை இருக்குது, ரெண்டு காம்பு கருவேப்பிலை. இதில் வந்து ஒரு மீடியம் தக்காளி பழம் எடுத்து இப்படி வெட்டி வச்சிருக்கேன். இதே இதில் போடுங்க. இப்போ நான் அடுப்பை கொண்டு வந்து மீடியத்துலேருந்து கொஞ்சம் கூட்டி வச்சிருக்கேன். கூட்டி வச்சுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நான் ஹீட்டை கொண்டு வந்து மீடியத்துக்கும் ஹைலேயும் விட்டுருக்கிறேன். மூடி போட்டு நான் ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விட போகிறேன். ஏன்னா நான் பாவிக்கிற மண் சட்டி என்றபடியாக கொதிக்க வந்து கொஞ்சம் நேரம் எடுக்கும். ஸோ அதால தான் நான் பத்து நிமிஷம் வந்து சொல்கிறேன். பட் நீங்கள் வந்து மண் சட்டி இல்லாட்டிக்கு ஒரு ஆறுலேருந்து ஏழு நிமிஷம் கொதிக்க விட்டீங்கன்னா காணும். ஒரு ஏழு நிமிஷமாக தான் அது வந்து கொதிச்சோன்ருக்கு. ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விடுங்க. திருப்பி இதை மூடி போட்டு இன்னொரு மூணு நிமிஷம் கொதிக்க விட போகிறேன். இப்போ ஒரு மூணு நிமிஷம் டோட்டலியாக வந்து நான் பத்து நிமிஷம் கொதிக்க விட்டேன். இதை மிக்ஸ் பண்ணி போட்டு உப்பை செக் பண்ணி பாருங்க.
இதில் வந்து தேங்காய் பால் இருக்குது. முதலாம் பால் அரை கப் இல்லாட்டிக்கு நூற்றி இருபத்தஞ்சு மில்லி லிட்டர் முதலாம் பால் இருக்குது. இப்போ இதை இதில் விடுங்கோ. இப்போ இதை விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்கோ. என் மாமியார் என்ன செய்வாங்கன்னா, முதலாம் பால் விட்டா பிறகு ஒரு கரண்டியால் இப்படி எடுத்து ஆற்றி ஆற்றி தான் இதை நல்லா கொதிக்க விடுறவா. தேங்காய் பால் வந்து கட்டியாக போகாமல் இருக்கிறதுக்குன்னு சொல்கிறவா. இடக்கடை எடுத்து இப்படி கரண்டியால் இப்படி இப்படி ஆற்றி ஆற்றி கொதிக்க விடுவோம். இன்னொரு ஏழு நிமிஷம் ரெண்டு நிமிஷமாக இதுலேருந்து கொதிச்சோன்றிருக்கு. இடக்கடை வந்து இப்படி கரண்டியால் இப்படி ஆற்றி ஆற்றி கொதிக்க விடுவோம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷமாக இதுலேருந்து கொதிச்சோன்னு இருக்குது. நான் இடக்கடை வந்து இப்படி ஆற்றி ஆற்றி நான் இதை கொதிக்க விடுறேன். இப்போ சரியாக ஏழு நிமிஷம்னா இதை கொதிக்க விட்டுனா இடக்கடை வந்து நான் அந்த கரண்டியாலே ஆற்றி ஆற்றி கொதிக்க விட்டேன். நான் இப்போ இந்த ஏழு நிமிஷத்துக்கு பிறகு நான் அடுப்பை வந்து நிப்பாட்டிட்டேன். இதுதான் எங்களோட மாமியார் செய்கிற சிங்கள முறைப்படி இறால் கறி செய்து முடிஞ்சது. இதை விட உங்களுக்கு நல்லா தடிக்கணும்னு சொன்னால், கறி வந்து நல்லா திக்காகணும்னு சொன்னால் நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் விடலாம். பட் நார்மலி எங்களோட மாமியார் வந்து இப்படி கொஞ்சம் தண்ணியை தான் வைக்கிறவா. இந்த இருக்கு இந்த இறால் கறி வந்து செய்து முடிஞ்சது.